அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். எனது பெயர் அமுதா. நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். ஜோதிடத்துறையில் எனக்கும் ஒரு 16 வருடம் அனுபவம் இருக்குது. ALP பற்றி நான் எங்கே தெரிஞ்சிட்டேன் அப்படின்னா, ஐயா ஒரு முறை பேன்வுட்ஸில் பேசும் பொழுது இந்த ALP astrology அவர் எப்படி கண்டுபிடிச்சாரு, அது எந்த அளவுக்கு அவர் எளிமையாக மக்களுக்கு புரியும்படி இருக்குது, நாங்கள் ஒரு 15 நாளில் உங்களுக்கு ஜோதிடத்தை முழுமையாக எங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியும் அப்படின்றத பற்றியும், அவர் அந்த துறையில் அவருடைய அர்ப்பணிப்பை பற்றியும் அவர் ரொம்ப விளக்கமாக பேசியிருந்தார். அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், சரி ஓகே இதை நம்ம படித்து பார்த்துடணும் அப்படின்ட்டு உடனே வகுப்பில் ஜாயின் பண்ணிட்டேன். பொதுவாக நம்ம வந்து ஒரு ஸ்கூல் போய் ஜாயின் பண்ணுறோம், இல்லை ஒரு காலேஜ் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா போய் ஜாயின் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் சிலபஸ் கொடுப்பாங்க, நம்ம படிப்போம். இங்கே பொதுவாக ALPயில் பொதுவாக பார்க்கும் பொழுது முதல் நம்ம வகுப்பில் ஜாயின் பண்ணணும், உடனே நமக்கு சிலபஸ் கொடுத்துருவாங்க. ஒரு 64 வீடியோ நமக்கு கொடுத்துருவாங்க. நமக்கு ஜோதிடத்தை பற்றி தெரியணுன்றது எந்த அவசியமும் இல்லை, நம்ம ஃபுல் பிளைண்டாக வந்து அதை கவனிச்சா மட்டும் போதும் அப்படின்றது தான் அவங்க சொல்லக்கூடிய முதல் விஷயம். நீங்கள் முதல்ல அதை கேளுங்க, புரியலையா இன்னொரு முறை கேளுங்க, கேட்டுட்டு நீங்கள் பயிற்சிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம அந்த பயிற்சிக்கு போகும் பொழுது இதை நம்ம ஆல்ரெடி கேட்கும் பொழுது நமக்கு ஓரளவுக்கு தெளிவாயிரும். பயிற்சிக்கு போகும்பொழுது நமக்கு எளிமையாக புரியும். இப்போ ஜோதிடம் தெரிஞ்ச எனக்கு ஆல்ரெடி நம்ம நிறையா பார்க்கறதுனால எனக்கு எல்லாமே ரொம்ப எளிமையாக புரிஞ்சுது. ஜாதகத்தை பற்றி தெரியாதவங்க அதை பற்றி பொதுவாக போய் எல்லார்கிட்டையும் பார்ப்பாங்களே தவிர ஜாதகத்தை பற்றி பெருசாக தெரிஞ்சிக்காதவங்களுக்கும் கூட இது ஜாதகம் வந்து எளிமையாக, இது ரொம்ப நாளெல்லாம் நம்ம டைம் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ளே நம்ம ஜாதகத்தை முழுமையாக பார்க்கறதுக்கு அவங்க நம்மளை வந்து ரொம்ப தயார்படுத்திடுவாங்க. நான் வகுப்புக்குள்ளே வரும் பொழுது ஒரு விஷயம் எப்படி பேசணும், வகுப்பினுடைய விதிமுறைகள் என்ன, இதுதான் பேசணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற அந்த அந்த கட்டமைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதேமாரி ஒவ்வொரு நாள் கிளாஸ் எடுக்கும் பொழுதும் அந்த கிளாஸ் முடியும் பொழுது ஐயா மறுபடியும் பேசுவார். அதனுடைய மொத்த விளக்கமே நமக்கு அங்கே ரொம்ப தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ எல்லாருமே நமக்கு வந்து ஜோதிடம் வந்து ஒரு பெரிய கடல், அதை படிக்கிறது கஷ்டம் அப்படின்னு நமக்கு இயல்பாகவே ஒரு பயம் இருக்கும். ஆனால் இங்கே பொதுவாக அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டியதே கிடையாது. நம்ம தாராளமாக ஜாயின் பண்ணி படிக்கலாம். எனக்குமே இதுக்குள்ளே வரும்பொழுது சரி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த விதிமுறைகள் 1லேருந்து 5க்குள்ளே இருக்கக்கூடிய விதிமுறைகளை நம்ம ஜாதகத்தில் அப்ளை பண்ணும் பொழுது அது அதாவது நமக்கு 10 வயசில் என்ன நடந்துச்சு, ஒரு 15 வயசில் என்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே நம்மளுடைய பாஸ்ட்டை பற்றி நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். அதேமாரி நம்மளோட ப்ரெசண்ட்டில் இன்றைக்கி என்ன நமக்கு நடக்க போகுதுன்றதையும் தெரிஞ்சிக்க முடியும். அதேமாதிரி ஃப்யூச்சரில் நமக்கு என்னென்னலாம் நடக்க போகுதுங்கிறதையும் நம்மளால் கணிச்சிக்க முடியும். எப்போவுமே நமக்கு நம்மளே தெரிஞ்சிக்கும் பொழுது அது ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி, சரி இந்த இடத்துல நம்ம இந்த விஷயம் செய்யணும், இந்த இடத்துல நம்ம ஸ்லோவாக போகணும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெள்ள தெளிவாக நமக்கு புரியலைன்னா கூட 1க்கு 4 முறை சொல்லி புரிய வைக்கக்கூடியது தான் ALP astrology வகுப்பில் நான் பார்த்தது. அதே மாதிரி நம்ம இதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் எந்த அளவுக்கு இதில் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஐயா ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் எல்லா செயலும் உன்னோட இதுதான். எல்லா விஷயத்துக்கும் நீ மட்டும்தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு. நம்ம பொதுவாக எல்லாருமே நம்ம என்ன பண்ணுவோம்னா, எனக்கு இது நடக்கலை, எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இது வேணும்னு நினச்சா அவங்க எனக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு இருக்கும். ஆனால் இது எதுக்குமே அவங்க காரணம் கிடையாது, எல்லாத்துக்குமே நாம தான் காரணம், எல்லா செயலுக்கும் நாம தான் காரணம் அப்படின்றது நம்ம எனக்கு ரொம்ப புரிதலாக இருந்துச்சு. அதேமாதிரி நான் இந்த துறையில் இருந்தாலும் கூட சரி அட்ஜஸ்ட் பண்ணணும் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நிறைய விஷயங்கள் நான் வந்து பேச வேண்டிய இடத்துல கூட நிறைய இடத்துல நான் பேசாமல் தவிர்த்துட்டு வந்திருக்கேன். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பினாலும் சரி, அந்த மொதல் நாள் கிளாஸ் அட்டன் பண்ணன உடனே எனக்கு ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த கிளாஸ் அட்டன் பண்ண உடனே எல்லா செயலும் நம்ம மூலியமாக தான் நடக்குது, அப்போ இந்த விஷயத்த நம்ம தான் பேசணும் அப்படின்னு அன்னைக்கு அந்த விஷயத்தை நான் பேசி முடித்தேன். அது வந்து எனக்கு பாசிட்டிவாக முடிஞ்சுது. ஆனால் நிறைய ப்ராப்ளங்களுக்கு அப்புறம் பாசிட்டிவாக முடிஞ்சுது. ஆனால் அன்றைக்கி நான் பேசாமல் வந்திருந்தாலும் கூட இன்னும் தள்ளி போயிட்டே தான் அந்த விஷயம் இருக்கும் அப்படின்றது நான் மறுபடியும் ரொம்ப யோசித்தேன். ஒரு வகுப்பில் கூட நான் ஐயாட்ட வந்து பேச வாய்ப்பு கிடைச்சப்ப நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் ஒரு ராஜா, உங்கள் ராஜாவுக்கு கீழே இருக்கக்கூடிய தளபதிகளை வச்சு நீங்கள் வந்து மக்களாகிய எங்களுக்கு நீங்கள் இந்த பயிற்சி கொடுக்குறீங்க அப்படின்னு அந்த வகுப்பில் நான் ஆரம்பத்தில் நான் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் இன்றைக்கி வகுப்பு முடியிற இந்த ஸ்டேஜில் நான் ரொம்ப யோசித்து பார்க்கும்பொழுது எப்படி இருந்தது அப்படின்னா, அவர் இந்த துறையில் சொன்னாலும் சொல்லலைனாலும் அவர் ஒரு ராஜா தான். அந்த ராஜா ஒரு படை தளபதிகளை வச்சுட்டு இந்த படிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையுமே ராஜாவாக நினைக்கிற எண்ணம் மட்டும் இல்லை, அவங்கள ராஜாவாக ஆக்கி பார்க்குறாரு அப்படின்றத தான் இந்த வகுப்பில் நான் பார்த்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. மேலும் அடுத்த வகுப்பு போகணும், நம்ம இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும், அதாவது இன்றைக்கி என்ன நடக்கும் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்ற அந்த எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணுன்ற அந்த ஆர்வம் எனக்கு ரொம்ப அதிகம். அதனால் மேலும் மேலும் அடுத்த வகுப்பு போகணும், அந்த ALP குடும்பத்தோடு நானும் ஒன்றி இருக்கேன் அப்படின்றது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.